தமிழ் அமுது நண்பர்கள் அனைவருக்கும் இனிய கோகுலாஷ்டமி வாழ்த்துக்கள் உரித்தாகட்டும். கிருஷ்ண பரமாத்மா பிறந்து தீயதை எல்லாம் போக்கி நல்லதை உண்டாக்கியது போல் ஒவ்வொரு குடும்பத்திலும் நல்ல குதூகலமும் அன்பும் பாசமும் மகிழ்ச்சியும் பெருகட்டும் என்று வாழ்த்துகிறோம். நேற்றைய தினம் நம்முடைய தொடரில் பேசுகிற பொழுது நாளை தினம் ஒரு கற்பனை கதையை பார்க்கலாம் என்று சொன்னேன். அதை நாம் இப்பொழுது கேட்கலாமா? ஒரு படைப்பாளி இறைவனைப் போல் என்று சொல்கிறார்கள். எப்பொழுதுமே இன்றைய நல்ல தினத்திலே நாம் மகிழ்ச்சியானதை மட்டும் சிந்திப்போமா? இப்பொழுது ஆரம்பிப்போம். நேற்றைய தினம் திருப்பதி சென்று வந்தவருக்கு பெயர் சூட்டுவோம். அவர் பெயர் ராகவன் என்று பெயர் சூட்டுவோம். அவர் அந்த பஸ்ஸில் ஏறி உட்கார்ந்ததும் அதில் அவர் பின் வரிசையில் உட்கார்ந்திருந்த காரணத்தினால அவருடைய பஸ் ரொம்பவும் மிகவும் அவர் கஷ்டப்பட்டு உட்கார்ந்து கொண்டிருந்தார். அப்பொழுது அவருக்கு முன்னாலே இருந்த இருக்கிற ஒரு இருக்கையிலே இரண்டு பேர் இரண்டு பெண்மணிகள் மட்டும் உட்கார்ந்திருந்தார்கள். இதை பார்த்த அந்த நடத்துனர் அவரை ராகவனை பார்த்து, எதற்காக சிரமப்படுகிற, முன்னாலே ஒரு சீட் இருக்கிறதே வந்து உட்காரலாமே என்று சொன்னார். உடனே முன்னால் உட்கார்ந்த ரெண்டு பெண்மணி, ஒரு பெண்மணி நான் ஜன்னல் சீட்டிலே தான் உட்காருவேன் என்று சொன்னார். அதற்கு அடுத்த சீட்டில் உட்கார்ந்திருக்கிற சிறிய வயது பெண் நகர்ந்து வந்து முன்னாலே உட்காருங்கள் என்று சொன்னார். அவர் பக்கத்திலே ராகவன் அமர்ந்தான். அந்த குழந்தை அது தூங்காமல் அப்படியே பார்த்து கொண்டிருந்தது. உடனே அந்த குழந்தையை வாங்கி ராகவன் தன் மடியில் வைத்து கொண்டான். அப்படியே அந்த ஊர்தி போய்கொண்டே இருந்தது. போய்கொண்டே இருந்த நேரத்தில் அவள் மெல்ல கேட்டாள், நீங்கள் திருப்பதிக்கு முடியெடுத்துக்கொள்ளவா வருகிறீர்கள் என்று கேட்டாள். இவன் சொன்னான், ஆமாம், நானும் அதற்காக வருகிறேன். நீங்கள் என்னுடைய குழந்தைக்கு முடி எடுக்கிறதுக்குள்ள நான் வருகிறேன் என்று சொன்னார். சரி, மறுபடியும் மெல்ல இருந்தது. திரும்பவும் பேச்சு தொடர்ந்தது. பேச்சு தொடர்ந்த உடனே இவன் கேட்டான், நீங்கள் எங்கே சேலத்தை சேர்ந்தவர் தானே என்று கேட்டான். அவள் சொன்னாள், ஆம், சேலத்து பக்கத்திலே ஒரு ஊர், அந்த கிராமத்திலே இருந்து வருகிறேன் என்று சொன்னார். இவனை கேட்டார், நீங்கள் எந்த ஊர் என்று சொன்னார். நானும் இந்த திருச்செங்கோட்டில் இருக்கிற பகுதியிலிருந்து பக்கத்தில் இருக்கிற ஒரு ஊர் தான் என்று அவன் சொன்னான். சொன்ன உடனே மறுபடியும் தூங்க ஆரம்பித்தனர். கொஞ்ச நேரம் கழித்து ஒரு இடத்துல வண்டி நின்றதும் விழித்து கொண்டார். விழித்து கொண்டு அவன் கேட்டான், ஏன் உடன் யாரும் வரவில்லை என்று கேட்டான். அவள் சொன்னாள், எனது தந்தை தாயார் இருவரும் இறந்து விட்டார்கள். எனக்கென்று நான் அவர்களுக்கு ஒரே பெண் தான் நான் நான் அதனால் தான் தனியாக வருகிறேன் என்று சொன்னான். இவன் மறுபடியும் கேட்டான், திருமணமாகிவிட்டதா என்று கேட்டான். அவள் சொன்னால், திருமணம் ஆகிவிட்டது என்று கேட்டாள். அவள் இவனிடம் கேட்டாள், உங்களுக்கு திருமணம் ஆகிவிட்டதா? இவன் சொன்னான், எனக்கு இன்னும் திருமணம் ஆகவில்லை என்று சொன்னான். சரி என்று மெல்ல அப்படியே பேச்சு தொடர்ந்து கொண்டிருந்தது. நீங்கள் என்ன படித்துக் கொண்டிருக்கிறீர்கள்? நான் பிஎஸ்சி படித்து முடித்திருக்கிறேன் சொன்னார்கள். இவன் என்ன படிக்கிறீர்கள் என்று கேட்டதும் இவன் நான் எம்ஏ படித்து வேலையில் இருக்கிறேன் என்று சொன்னான். சரி என்று சொல்லுகின்ற பொழுது, எங்கே உன்னுடைய கணவர் வரவில்லையா என்று கேட்டார். அது ஒரு சோக கதை. அவன் ஒரு எப்பொழுதும் குடித்து கொண்டே இருப்பான். அவனிடமிருந்து நான் ஊர் பெரியவர்களை வைத்து நான் சொல்லப்போனால் தப்பித்து வந்து விட்டேன் என்று சொல்ல வேண்டும். அவருடைய கடு கொடுமை தாங்காமல் நான் எனது சொ வீட்டிற்கு வந்து ஒரு வீட்டிலே குடியிருந்து வருகிறேன், அவர்கள் தான் எனக்கு பாதுகாப்பாக இருக்கிறார்கள் என்று சொன்னார். சொல்லிவிட்டு தன்னுடைய கஷ்டத்தை எல்லாம் அவள் சொல்லிக்கொண்டு வந்தார். இப்படி இருவரும் பேசிக்கொண்டு கொஞ்ச நேரம் அயர்ந்து தூக்கிக்கொண்டு குழந்தையை இவனே கையிலே வைத்துக்கொண்டே திருப்பதி வரை சென்றார்கள். திருப்பதியில் இறங்கும்போது அவள் சொன்னாள், நான் இந்த முடி எடுத்துக் கொள்ளும் பொழுது, குழந்தைக்கு முடி எடுக்கும் பொழுது பையெல்லாம் உங்களிடம் கொடுத்து விடுகிறேன், அதேபோல் உங்கள் நீங்களும் முடி எடுத்துக் கொள்ளும்போது பையன் எடுத்துக் கொடுங்கள், பத்திரமா வைத்திருப்பேன், நம்பிக்கையாக இருக்கலாம் என்று சொன்னார். சரின்னு இவனும் அதே மாதிரி செய்து இருவரும் மற்ற இடத்துக்கு கிளம்பும்போது அவள் சொன்னாள், அந்த குழந்தையை வாங்கி கொண்டு நான் தர்ம தரிசனத்துக்கு போகிறேன் என்று சொன்னாள். இவன் சொன்னான், இல்லை நானும் உன் கூட வருகிறேன் என்று. நீங்கள் தான் கட்டணத்தில் நீங்கள் அனுமதி வாங்கி வந்திருக்கீங்கன்னு சொன்னீர்களே. இல்லை நான் உன்னுடன் வருகிறேன் என்று சொன்னான். இருவரும் ஒரு காஃபி அருந்தினார்கள். பின்னாலே ஒரு இடத்திலே சென்று அவருடைய காலை உணவையும் சாப்பிட்டுவிட்டு இருவரும் சென்று உள்ளே தர்மசனத்திலே உள்ளே நுழைந்து பல மணி நேரம் காத்திருந்து உள்ளே போய் அமர்ந்து கொண்டார். அமர்ந்து கொண்டதும் இருவரும் ஒருவருக்கு ஒருவர் அன்போடும் பாசத்தோடும் பரிமாறிக்கொண்டனர். அப்பொழுது இவனுக்கு தோன்றியது, இவள்தான் எனக்கு சரியான ஜோடி, இவளிடம் மெல்ல பேசி அவளுடன் அந்த காதலை காதலை அன்பை பெற வேண்டும் என்று நினைத்தான். அப்படி பேசி கொண்டிருக்கிற வழியிலே இவள் தனக்கு பாதுகாப்பில்லை என்ற ஒரு எண்ணத்தை கூறியதும் இவன் கூறினான், எனது ஊரிலே எனக்கு ஏகப்பட்ட சொந்தங்கள் இருக்கின்றன, அதனால் அவன் உன்னுடைய கண குடிகார கணவன் வந்து ஒன்றும் செய்துவிட முடியாது, நான் பாதுகாப்பாக உன்னை வைத்துக் கொள்கிறேன் என்று சொன்னான். அவள் சொன்னாள், அதெல்லாம் சரிவிட்டு வராது, நீங்கள் சொல்வதை பார்த்தால் நீங்கள் நிலம் நீச்சி பங்களா போன்ற பெரிய குடும்பத்துக்கார பையன் போல் இருக்கிறது, இதெல்லாம் போனால் உங்களுக்கு குடும்பத்தினர் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள் என்று அவள் சொன்னாள். இவன் உடனே அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை, நான் பார்த்து கொள்கிறேன் என்று அவன் சொன்னான். சரி, இருவரும் திருப்பதி சென்றுவிட்டு சாமி தரிசனம் செய்துவிட்டு சேலம் திரும்பினார்கள். உடனே இவன் சொன்னான், நான் உங்கள் வீட்டுக்கு வருகிறேன் என்று சொன்னான். சரி வாங்கள் என்று அழைத்து கொண்டு போனார். போன அந்த வீட்டிலே இருக்கக்கூடிய அந்த அந்த வீட்டினுடைய உரிமையாளராக இருக்கின்ற அந்த வயதான பெண்மணி வந்து சொன்னால், தம்பி ஏதோ நல்ல இடத்துல சந்தித்திருக்கிறீர்கள், இது ஒரு இறைவனுடைய செயல் என்று தான் நான் பார்க்கிறேன். இங்கே எங்களை இவளை பத்திரமாக பார்த்துக் கொள்வது என்பது இயலாது போல இருக்கிறது. அவன் எப்பொழுது வருவான் எப்பொழுது திரும்புவான் என்று தெரியவில்லை. அவன் இந்த குழந்தையை பிடுங்கிக் கொண்டு போவதற்கே அவன் எல்லா விதமான வேலையும் செய்து வருகிறான். எனவே நீங்கள் அழைத்து கொண்டு போய் நல்ல முறையில் பாதுகாப்பு வைத்திருக்கிறீர்கள் இருந்தால் உங்களுடைய இறைவனுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு உண்டு என்று சொன்னான். சரி என்று இவள் அவனிடம் சொல்ல அவளும் சரி என்று கையிலே வைத்துக்கொண்டு புறப்பட்டார்கள். புறப்பட்டு இவன் ஊர் வந்து சேர்ந்தார்கள். ஊர் வந்து சேர்ந்ததும் இவனுடைய வீட்டிற்கு அவன் போகவில்லை. அவனுக்கு தெரியும் தன்னுடைய அப்பாவும் அம்மாவும் தன்னை வைத்து பெரிய அளவிலே ஒரு குடும்பத்திலே சம்பந்தம் வைத்துக்கொள்ள நினைத்து கொண்டிருக்கிறார்கள் என்பது தெரியும். எனவே அவளுக்கு அந்த இடத்துல கூட்டிக் கொண்டால் உரிய மரியாதை கிடைக்கிறது என்பதால் தன்னுடைய நண்பனுடைய வீட்டுக்கு அருகில் உள்ள காலியான வீட்டில் கொண்டு போய் அங்கே அமர்த்தி வைக்கிறார். ஆனால் அது தெரிய வருகிறது, அவருடைய குடும்பத்துக்கு தெரிய வருகிறது. பெற்றோர்கள் மிகவும் கவலைப்படுகிறார். இவன் சொல்கிறான், அதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா, நான் வந்து அன்போடு அவளுக்கு ஏதாவது ஒரு பாதுகாப்பு தர வேண்டும் என்று அழைத்து வந்திருக்கிறேன், உங்களுடைய அனுமதி இல்லாமல் நான் திருமணம் செய்து கொள்ள மாட்டேன் என்று சொல்கிறான். சரி என்று அவர்களும் ஒத்துக்கொள்ளவே அந்த வீட்டிலே இவர் பாதுகாப்பாக இருந்து வருகிறார். அங்கே அவருடைய நிறைய சொந்தங்கள் இருப்பதனாலே அந்த குடிகார கணவன் விசாரித்து அங்கே வந்தாலும் அவளுக்கு எந்த விதமான துன்பத்தையும் செய்ய இயலவில்லை. இந்த நிலையிலே போய் கொண்டிருக்கிறது. போய்கொண்டிருக்கிற பொழுது அவன் ஊராரெல்லாம் பேச ஆரம்பிக்கிறார்கள். ஒரு பெண்ணை கொண்டு வந்து வைத்து குழந்தையோடு வைத்திருக்கிறானே, இது என்ன சரியானதா என்று பேசி கொண்டிருக்கிறார்கள். பேசி கொண்டிருக்கிற பொழுது அவருடைய தந்தையார் தாயார் ஆகியோர், நீ ஒரு திருமணம் செய்து கொண்டால்தான் இந்த வதந்தி அடங்கும், எனவே நீ ஒரு திருமண சம்மதி கொடுங்கள் என்று கேட்கிறார். இப்படியாக ஐந்து வருடங்கள் கழிந்து விட்டது. ஐந்து வருடம் கழிந்து விட்டதற்கு பின்னால் இவளுக்கு ஒரு நல்ல வேலை கிடைக்கிறது. அவளும் பப்ளிக் சர்வீஸ் கமிஷன் எழுதி ஒரு நல்ல வேலையில் அமர்கிறாள். வேலையில் அமர்ந்ததுக்கு பின்னாலே அவளை ஒரு தடவை பார்ப்பதற்காக சென்னை செல்கிறான். சென்னை சென்ற இடத்திலே அங்கே பார்க்கிறான். அங்கே பார்க்கிற பொழுது அவளுக்கும் அங்கே பக்கத்தில் இருக்கிற ஒரு சிவஞானம் என்ற ஒரு இளைஞர்களுக்கும் அன்பும் பாசமும் ஏற்பட்டிருக்கிறது. இதை அவன் கவனிக்கிறான். அவனும் வீட்டுக்கு வருகிறான். இவனிடம் பேசி கொண்டிருக்கிறான். இவனுக்கு நன்றி சொல்கிறான். இந்த அந்த பெண்ணிற்கு நீங்கள் அடைக்கலம் கொடுத்திருக்கிறீர்கள், இது மிகவும் பாராட்டப்பட வேண்டிய விஷயம் என்று அவன் சொல்கிறான். இவன் அவனிடம் சொல்கிறான், தனியாக இருக்கும் பொழுது நான் அவளை திருமணம் செய்து கொள்ளலாம் என்று இருக்கிறேன், அதற்காகத்தான் இவ்வளோ கஷ்டப்பட்டு அழைத்து வந்துள்ளேன். எனக்கு என்னமோ மனதிற்கு அவள் பக்கத்திலே இருப்பதை போலவே தோன்றுகிறது. இவள் என் வீ என் மறு எனக்கு ம மனைவியாக வந்தால் என் இல்லறம் நல்லறமாக இருக்கும் என்று சொல்கிறான். அவன் அதை பார்த்துவிட்டு அவன் சொல்கிறான், மிக மிக நல்லது, உங்களிடத்திலே இருந்தால் என்னை விட அதிக பாதுகாப்பு நீங்கள் கொடுப்பீர்கள், உங்கள் வாழ்க்கையும் சிறக்கும் என்று சொல்கிறான். அப்போது அவன் யோசிக்கிறான், நான் இவனை அவளை அவளிடம் காதல் கொண்டுள்ளான், மனதை மாற்றி விடுவான் என்றெல்லாம் தவறாக எண்ணிவிட்டோமே, இவன் நல்ல குணசாலியாக இருக்கிறானே என்று அவனிடத்தில் நட்பு பாராட்டுகிறான். எனவே அவன் சொல்கிறான், நான் சென்னையில் இருக்க முடியாது, கிராமத்தில் சென்று விவசாயம் எல்லாம் பார்க்க வேண்டும், நீங்கள் தான் பத்திரமா பார்த்துக்கொள்ள வேண்டும் என்று அவனிடத்தில் பொறுப்பை பிடித்துட்டு வருகிறான். வந்ததுக்கு பின்னாலே திரும்ப அவளிடம் பேசிக்கொண்டே இருக்கிற பொழுது மெல்ல தெரிய வருகிறது, அவளுக்கு அவன் மேல் ஒரு ஈர்ப்பு இருக்கிறது தெரிய வருகிறது. தெரிந்து கொண்டவுடன் இவன் அதை தாமதிக்காமல் உடனடியாக சென்னை வருகிறான். சென்னையிலே அழைத்து அந்த பையனை அழைத்து, நண்பனை அழைத்து கொண்டு போய் அவனிடத்தில் பேசுகிறான். மாதிரி நான் வந்து ஒரு தகப்பன் மாதிரியான ஸ்தானத்திலே இருக்கிறேன், நான் வந்து கார்டியன் என்ற அளவிலே இருக்கிறேன், அவளுக்கு என் மீது மதிப்பு இருக்கிறது, மரியாதை இருக்கிறது, அன்பு இருக்கிறது. அவள் நினைக்கிறாள் நான் அவள் மீது ஒரு காருண்யம் கொண்டு கருணை கொண்டு அவளுக்கு கொண்டு வந்து அவளுக்கு வாழ்க்கையை புது வாழ்க்கையை அளித்திருக்கிறேன் என்று நினைத்திருக்கிறாள். ஆனால் அவளுடைய நெஞ்சுக்கு அருகிலே இருப்பது நீதான் என்பதை நான் உணர்ந்தேன். பேச பேச அவளுடைய கருத்துக்களிலிருந்து புரிந்து கொண்டேன். எனவே நீங்கள் இருவரும் இங்கே இருந்து ஒரு தம்பதிகளாக இருந்தால் எனக்கு மிகவும் மன சந்தோஷமாக இருக்கும் என்று சொல்கிறார். இது எதிர்பாராத அவன் சிவஞானம் நேரடியாக சென்று இருவரும் சென்று அந்த பெண்ணிடம் பேசுகிறார்கள். அந்த பெண்ணிடம் இவன் ராகவன் கேட்கிறான், நீ உண்மையாக யார் மீது அன்பு கொண்டிருக்கிறாய் அதை சொல், அதை செய்து கொடுக்கிறதுக்கு நான் தயாராக இருக்கிறேன். முன்னாலே நான் நினைத்தது போல நான் ஒரு கார்டியன், நான் கார்டியனாக இருந்து கொண்டு என்னுடைய பாதுகாப்பில் இருக்கிற ஒரு பெண்ணை நான் கட்டாயப்படுத்த முடியாது என்று சொல்கிறான். அவள் மெல்ல சொல்கிறாள், நான் உங்கள் மீது மிகுந்த விசுவாசம் கொண்டவள், உங்களை நான் எப்படி தள்ள முடியும்? நீங்கள் ஆரம்பத்திலிருந்து என் மீது கொண்டிருக்கிற கரிசனம் அன்பு இவற்றையெல்லாம் விட்டுவிட்டு இன்னொருடம் போக முடியுமா என்கிறாள். அவன் கேட்கிறான், அது வேறு இது வேறு. உன் மனதிலே இருக்கிற நேசத்தை நான் உன்னிடம் பேசும்போதே உன்னுடைய கருத்திலிருந்து புரிந்து கொண்டேன். இனி உண்மையாக சொல், உன் மனதிலே என்ன வைத்துக் கொண்டிருக்கிறேன் சொல். நான் எப்பொழுதும் உனக்கு பாதுகாப்பாளனாகவும் அன்பனாகவும் நண்பனாகவும் எல்லா விதமாகவும் இருக்கிறேன் என்று சொல்கிறான். அவள் சொல்கிறாள், என் மனதில் ஒவ்வொரு இடத்திலே நீங்கள் முழுமையாக ஆக்கிரமித்திருக்கிறீர்கள். ஆனால் என் மீது நேசமாக பாசமாக நினைத்து கொண்டிருக்கிற சிவஞானத்தின் மீது நான் அன்பு கொண்ட காரணம், அவரும் ஒரு ஏழையான குடும்பத்தை சேர்ந்தவர் தான். அவர்கள் என் கஷ்டத்தை புரிந்து கொள்வார்கள். ஆனால் நான் உங்களுக்கு பதிலாக, உங்கள் செய்த உதவிக்கு பதிலாக நான் என்ன செய்வேன் என்றால், உங்களை திருமணம் செய்து கொண்டால் உங்கள் குடும்பத்தில் அமைதி இருக்காது, மாறாக கஷ்டமாகத்தான் இருக்கும். ஒரு ஏழையினுடைய கஷ்டத்தை ஒரு ஏழையால் தான் புரிந்து கொள்ள முடியும் என்ற அளவில் சிவஞானம் மீது என்னுடைய உள்ளத்திலே லேசாக ஒரு அன்பு படர்ந்து கொண்டிருக்கிறதை நான் உணர்கிறேன் என்று சொன்னான். எனவே அவன் தாமதிக்காமல் உடனடியாக அவர்கள் இருவருக்கும் நல்ல முறையிலே ஒரு கோயிலிலே திருமணம் செய்து வைக்கிறான். இந்த குழந்தையை பார்த்து கொள்கிறான். பார்த்து கொள்கிறான் என்றால் என்ன அர்த்தம் என்றால், இவனுக்கு திருமணமாகிறது. இவனுக்கு திருமணமாகிவிட்டு ஒரு ஐந்து ஆண்டுகள் குழந்தைகளே இல்லை. வீட்டிலேயே ஒரு பெரிய குபகமை கிளம்புகிறது. எந்த முறையிலும் அவளுக்கும் சரி இவனுக்கும் சரி நல்ல முறையில் அவர்களுக்கு டாக்டரும் சென்று காட்டினாலும் எந்த டெஸ்ட் எடுத்தாலும் இவனுக்குத்தான் குறை இருக்கிறது தெரிய வருகிறது. வேறு வழி இல்லாமல் அவர்கள் தத்தெடுக்க அவர்கள் பெற்றோர்கள் தீர்மானிக்கிறார். அப்பொழுது அவன் சொல்கிறான், திருப்பதியிலே பார்த்தேனே அந்த பெண், அந்த குழந்தை, அந்த குழந்தை தான் எனக்கு வாரிசாக வர வேண்டும் என்று இறைவன் தீர்மானித்திருக்கிறார். அதனாலே தான் அன்றைய தினம் முழுவதும் என்னுடைய மடியிலே என் மகளைப் போல அவளை வைத்திருந்தேன் என்று கூறி அவரிடம் அனுமதி வாங்கி சென்று அந்த பெண்ணிடம் அவனுடைய பெண், அதாவது அவள் பேர் ராஜேஸ்வரி, ராஜேஸ்வரியிடம் என்று கேட்கிறான், இந்த குழந்தையை நான் தத்தெடுத்துக் கொள்கிறேன், அவள் நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று. இவள் சொல்கிறாள், நான் பெற்றெடுத்த குழந்தையை பாதுகாத்துக் கொள்ளத்தானே என் குடியார முதல் கணவனிடமிருந்து போராடினேன், அந்த குழந்தையை நான் எப்படி கொடுப்பேன் என்று சொல்கிறாள். என் மீது நம்பிக்கை இருந்தால் கொடு, அவளை நன்றாக வளர்த்து நன்றாக கொண்டு வருகிறேன் என்று சொல்கிறான். சிவஞானமும் அதற்கு சம்மதிக்கிறான். எனவே அந்த குழந்தை அவளிடத்தில் வருகிறது. அவன் நினைத்து பார்க்கிற நேற்றைய கதையில் நேற்றைய உண்மையான சம்பவத்திலே பார்த்தோம். அப்பொழுது பார்க்கும்பொழுது அந்த குழந்தைக்கு முத்தமிட பண்ண எண்ணுகிறான். ஆனால் அந்த முத்தமிடுவதற்கு தயங்குகிறான். இன்றைக்கு என்ன பண்ணுறது, அந்த குழந்தைக்கு ஆறு ஏழு வயது ஆகிவிட்டது. அந்த குழந்தை இவனை பார்த்து பார்த்து வளர்ந்த குழந்தை. எனவே அந்த குழந்தைக்கு கூப்பிட்டு அருகிலே அமர்ந்து ஒரு முத்தம் கொடுக்கிறார். அதாவது இழந்த சொர்க்கத்தை மீண்டும் சொர்க்கமாக அமைக்கிறார். அவர் வாழ்க்கை வசந்தமாக போகிறது. இந்த அளவில் சுபம் என்று போட்டு இந்த கதையை முடிக்கலாமா? நன்றி, வணக்கம். சித்ரா.